Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து நம்முடைய உயிர்த்தன்மை மற்றும் ஆன்ம ரகசிய புள்ளி எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஆன்ம ரகசிய புள்ளி அப்படின்றது வந்து நம்முடைய மூளைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு சிப்பு மாதிரி, எப்படி நம்ம செல்லில் சிப்பு சொருகப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி தான் நம்முடைய மூளையிலையும் இந்த ஆன்ம ரகசிய புள்ளி இருக்குது. இந்த ஆன்ம ரகசிய புள்ளி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தப்புருஷர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், புருவ மத்தியில் இருக்கக்கூடிய பிரகாச அடங்கல் அப்படின்னு பேர். புருவத்துக்கு மத்தியில் ஒரு ரகசிய புள்ளி இருக்குது. அது வந்து எல்லா வகையான ரகசியத்தை வெளிக்கொணரக்கூடிய ஒரு பூட்டு அந்த இடத்துல இருக்குது. இந்த பூட்டுக்கு பேர் வந்து நெற்றிக்கண் பூட்டு, நெற்றிக்கண் திறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெற்றிக்கண் வந்து திறந்துடுச்சுன்னா ஒரு மனிதன் ஆறாவது அறிவிலிருந்து ஏழாம் அறிவுக்கு கொண்டு செல்லப்படுறான். அவனுக்கு ஆன்ம ரகசியங்கள், ஒரு மனிதனை பார்த்த உடனே அவனுடைய முழு விவரத்தையும் சொல்லக்கூடிய ரகசியங்கள் அந்த சிப்பில் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த பூட்டை திறக்கிறதுக்கு பல யுத்திகளை சித்தர்கள் வச்சுருக்கிறாங்க. அதில் முக்கியமாக அஞ்சன ரெண்டு காதுகளுக்கும் மத்தியில் ஒரு கோடு, ரெண்டு காதுகளுக்கும் இணைச்சி மத்தியில் ஒரு கோடு, நெற்றிலிருந்து பின்பக்கம் ஒரு கோடு போட்டு இந்த 4 கோடுகளும் சந்திக்கக்கூடிய இடம்தான் அந்த உயிர் நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்த்தன்மை புள்ளி இருக்கிறது. இதுதான் நம்முடைய ஒரு மனிதனை இயக்குகிறது. இது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கு பக்கத்தில் சினோ அட்ரினல் நோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிர் புள்ளி இருக்குது. அதுதான் வந்து நம்முடைய இதயத்தை இயக்கிறது. அது நாளமில்லா சுரப்பி அது பேர். அது வந்து அநாகத சக்கரத்தில் அது அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட மகா ரகசியமான சூட்சமங்களை கொண்டது தான் இந்த உடல் அப்படின்ற இயந்திரம். இதை இயக்கிறதுக்கு சூட்சும புள்ளிகள் இறைவனால் படைக்கப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த புள்ளிகளை நாம் இன்னும் ஆறாம் அறிவிலிருந்து ஏழாம் அறிவுக்கு பயிற்சிகள் மூலம், கண் பயிற்சி, மூச்சு பயிற்சி இவைகள் மூலம் நம்ம ஏழாம் அறிவுக்கு கொண்டு செல்ல முடியும் என்று இதன் மூலம் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்வோம். நன்றி, வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறு அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே.